Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரொம்ப பிஸி. காலையில் இதெல்லாம் ஒரே க்ளவுடியாக இருந்தது. அடுத்தது வந்து இது பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு நாளைக்கு வந்து அந்த தெரப்பி கொடுக்கறதுக்கு போகணும். அதனால் பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு சாந்தி போயிட்டு வந்தோம். அடுத்தது வந்து ஏதோ திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம் போய் வெளியிலேருந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா சரி உங்களுக்கு வீடியோ நம்ம வந்து பால் கொழுக்கட்டை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா கிருத்திகா. சரி அதை அப்படியே வீடியோவில் காமிச்சிடலாமே உங்களுக்கு அப்படின்றதுனால நீங்கள் பால் கொழுக்கட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. என்னென்ன சாமான் தேவை இருக்குது அப்படின்றது மட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு எடுத்துக்கிட்டாலும் சரி, பச்சை அரிசி மாவு எடுத்துக்கணும். இல்லை புழுங்கல் அரிசி மாவு தான் என்கிட்ட இருக்கிறதுனால அதுவும் பரவாயில்ல, எது வேணாலும் எடுத்துக்கலாம். களைஞ்சி உணர்த்தின மாவு இல்லை உணர்த்தாத மாவு, கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த கப்பால் ஒரு கப்பு அந்த மாவு நான் எடுத்துகிட்ருக்கேன். இதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வேணுன்னா கம்மியாக உங்களுக்கு ஸ்வீட் வேணும் அப்படின்னா முக்கால் கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நான் ஒன்று எடுத்துகிட்ருக்கேன் இங்கே. அடுத்து வந்து ஏலக்காய் ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் பொடி பண்ணி சர்க்கரை வச்சு பொடி பண்ணி இதை வச்சிட்ருக்கேன். தேங்காய் பால் பார்த்திங்க அப்படின்னா முதல் பால் ஒரு மூடிய தேங்காய் வந்து எடுத்து உடச்சி அதை மிக்சியில் போட்டு அடித்து தேங்காய் பால், இது முதல் பால், இது ரெண்டாவது பால், ரெண்டு பால் எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ தண்ணி பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பே கூட சரியாக இருக்கும். தேவை அப்படின்னா விட்டுக்கிறதுக்கோசரம் ஒன்றரை வச்சுருக்கேன் நான். ஒன்றரை கப்பு தண்ணி இதில் பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. வாங்க இது எப்படி முதல்ல கொழக்கட்டை மாவு பிசையணும் பார்த்தீங்களா, அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை உருட்டி உருட்டி முதல்ல போட்டுக்கணும். உருட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க முதல்ல மாவு பிசைறது எப்படின்றத காமிக்கிறேன். ஒரு ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு நல்லா கலந்துடணுங்க. கலந்துட்டு இதில் வந்து இந்த வெந்நீர் இருக்குது பார்த்தீங்களா, தலைச்ச வெந்நீர், அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். நம்ம ரொம்ப வந்து டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக பிசைஞ்சுக்கணும். ம் இப்படி இங்கே பாருங்கள், இப்படி பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு இந்த கொழுக்கட்டை மாவு பிசைகிற பார்த்தீங்களா, அதே தான். அதுக்குள்ளே தண்ணி வச்சு அப்படியே தண்ணியிலையும் கொட்டி கலரலாம், இப்படியும் கலரலாம், எப்படி வேணாலும் செய்யலாங்க. தண்ணியில் அப்படியே மாவு கொட்டி ஒரு பக்கம் கலரிட்டே இது பண்ணலாம். இப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இது கை சுட்டுக்காமல் கொள்ளாமல் இருக்குமன்றதுக்கோசரம் இப்படி எடுத்து கலருன்னு இருக்கேன் நான். உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி செய்யுங்க.
இது முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மாவு கலரிட்டு காமிக்கிற மாதிரி நல்லா பந்து மாதிரிங்க, பந்து மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கையில் எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவிண்டு இதை வந்து சின்ன சின்னதாகவும் உருட்டலாம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, முறுக்கச்சில் போட்டு இப்படி பண்ணுறாங்க. நாங்கள் பாரம்பரியமாக எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டுவாங்க. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி உருட்டி வைப்பாங்க. இந்த மாதிரி உருட்டுவாங்க. குட்டி குட்டியாக இன்னும் உருட்டினா தான் அது என்னாகும், அந்த தண்ணி கொதிக்கும் போது பாதி கரைஞ்சா கூட பாதி உருண்டை இருக்கும் அதில். அப்படியே இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். கொஞ்சம் நேரத்துல ஸ்பீடாக உருட்டுற மாதிரி சின்ன சின்னதாங்க உருட்டி இந்த மாதிரி வச்சுக்கணும் அந்த கொழுக்கட்டையை. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீட் நீட்டாகவும் உருட்டலாம். பாருங்க, இந்த மாதிரி நீட் நீட்டாகவும் போடலாம். ம் ஆ உருட்டி முடிச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ம் இங்கே பாருங்கள், தண்ணி தலைக்குது. ரெண்டரை கப்பு தண்ணி அதில் வச்சுருக்கேன். நல்லா தலைக்குது. தலைக்கும் போது இதை என்ன பண்ணணும், மொத்தமாக அப்படியே பட்டுன்னு குட்டிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பாதி போட்டால் அது என்ன பண்ணும், கலரெல்லாம் கூடாது, அப்படியே விட்டுடணும். விட்டோம்னா அது அப்படியே வெந்து மேலே வருங்க. மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்து ஆஃப் பண்ணணும். அதில் திரும்ப அது வந்து மேலே வந்ததுக்கப்புறம் கடைசியாக போட்டுடணும். கொஞ்சம் இருக்கிறத போட்டுடணும். அது மேலே நல்லா கொதித்து வந்து பபு மேலே வந்து மிதக்குங்க. மிதக்குத ஒன்று தான் கரண்டியால் கிளறணும். நம்ம முன்னாடி வந்து கரண்டியால் கிளறக்கூடாது. ம் முடியாது. மேலே வரட்டும். மிதக்கி வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெந்து மேலே வரும்போது நீங்கள் பாருங்கள், நல்லா அந்த உருண்டை வந்து நல்லா கொழக்கட்டை உருண்டையெல்லாம் உருண் நல்லா வெந்து மேலே முதக்குது பார்த்தீங்களா? இதுதான் பதம். அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதில் போடணும். இன்னும் கொஞ்சம் போடணும். போட்டோம்னா இதுவும் கொஞ்சம் நேரத்தில் மருந்து மேலே வரும். மேலே வந்ததுக்கப்புறம் கடைசியாக இன்னும் கொஞ்சம் இருக்கிறதையும் போட்டுடணும். இப்போ பாருங்கள், இவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் எல்லா கொழுக்கட்டை உருண்டைகளும் மேலே வந்திருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா வெந்து போச்சு. அது வெந்து போச்சுன்னா எப்படி அந்த தெரிஞ்சுக்கணும், அப்படியே கிளாஸ் மாதிரி இருக்கும் பார்க்கும்போது பளபளன்னு. இங்கே பாருங்கள், நல்லா கிளாஸ் மாதிரி பளபளன்னு இருக்கும். அது பார்க்கும்போது நிறம் மாறி இருக்கும் அந்த இது. அது வெந்து போச்சு. இப்போ எல்லா உருண்டைகளும் வெந்து போச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், தேங்காய் பால் வச்சுருந்தேன் இல்லையா, அது முதல்ல வந்து ரெண்டாம் பாலை ஊற்றிடுறேன்.
முதல்ல ரெண்டாம் பால் ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடணுங்க. விட்டுட்டு இந்த ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த ஏலக்காய் பொடியை இப்போ கொஞ்சம் போட்டுடணும். அப்புறம் கடைசியில் இறக்கும்போது கொஞ்சம் போடணும். பாருங்க, ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பாலோட ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த வெல்லத்தை ஊற்றணும். இது இப்போ சில பேர் இப்போ இதை பண்ண பண்ணவங்க மாவு கரைச்சி ஊற்றுவாங்கங்க. அப்படின்ட்டு இருக்குது. மாவு கரைச்சி ஊற்றணுன்றது கிடையாது. ஏன் அப்படின்னா நான் வந்து அதுலேயே வந்து மாவு கொஞ்சம் கரைஞ்சிக்கும், அந்த உருண்டையிலே கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் கெட்டியாகும், கொஞ்சம் உருண்டையாகும், கொஞ்சம் கரைஞ்சிக்கும் அதுலேயே. அதுதான் அதில் டேஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து இந்த உருட்டி உருட்டி இதில் இட்லி பானையில் வச்சு இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு பண்ணுவாங்க. ஆனால் அது வேக வச்சு பண்ணும்போதுனால அதுக்குள்ளே வெல்லம் அந்த ஸ்வீட்டு அந்த இதெல்லாம் தேங்காவோட இது அதெல்லாம் எதுவுமே இறங்காது சரியாக. அதை விட இதுதான் டேஸ்ட்டு ஜாஸ்தி உங்களுக்கு. அப்படியே செய்யலாம், ஆனால் அதை விட இது கொஞ்சம் மெனக்கிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் ஜாஸ்தி இது, அவ்வளோதான். நல்லா வருதா? வரும்போது இப்போ என்ன செய்யணும் நம்ம அப்படின்னா, இது பாருங்கள், இந்த வெல்லம் வந்து வெள்ளை வெல்லத்தை வந்து எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணுங்க. ஒரு கால் இது தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன், கால் கப்பு தண்ணி ஊற்றி. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டணும் அதில். இல்லைன்னா வெல்லத்தில் ஏகப்பட்டது இருக்கும், ஏகப்பட்ட குப்பை கூளம் இருக்கும் அதில். அதனால் வெல்லத்தை வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். ம் இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இருக்கிற மிச்ச தேங்காய் பாலையும் ஊற்றிடணும். இந்த பாருங்க, அந்த க இதை கொட்டிட்டு கடைசி பா கெட்டியாக பால் வச்சுருந்தேன் இல்லையா முதல் பால், அதையும் அந்த வெல்லம் கொட்டினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் அதையும் கொட்டிட்டேன். கொட்டிட்டு மிச்சம் உள்ள ஏலக்காய் பொடியும் அதில் போட்டு ஒரு ரெண்டு ச நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண உடனே முந்திரி பருப்பு நெய்யில் தாளித்து இதில் கொட்டியிருக்கேன். வேணும்னா முந்திரி பருப்பு அவசியம் கிடையாது, வேணும்னா போட்டுக்கலாம். திராட்சையெல்லாம் வேண்டாம், ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும் திராட்சை, அதனால் திராட்சை வேண்டாம். முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. ஏலக்காய் மஸ்ட்டு, மற்றதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், அவ்வளோதான். நான் முந்திரி பருப்பு மட்டும்தான் இங்கே போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு பாரம்பரியமான ஒரு இதுங்க. நானாக எதையும் செய்யலை, பெரியவங்க முன்னோர்கள் செஞ்சது தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதனால் வந்து இதில் ஏதாவது குறை நிறைய இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு வந்து வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். இது வந்து திரும்ப இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லாரும் சொல்லுங்கள். இதோடங்க கிருத்திகாவோட ஃப்ரெண்டுங்க, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்க அவங்க வந்து நயம் கருப்பட்டின்னு ச சுகரு எதுவுமே சேர்க்காம நல்லா ஆர்கானிக் முறையில் வந்து கருப்பட்டி தயார் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
அதனால அவங்களோட டீட்டெயிலும் உங்களுக்கு இது பண்ணுறேன். நாங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான், எதுவும் எந்த பொருளுமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லுவேன் நான். அந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அவங்களோட கடையோட பேர், அவங்களோட ஃபோன் நம்பரு, மற்ற டீட்டெயில், அவங்களோட அந்த கிளிப்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஒரு தடவை அதை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நாங்கள் வாங்கி பார்த்துருக்கோம், மண் கல் எதுவும் இல்லை, நல்லா இருக்குங்க. பார்க்கலாம், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு இந்த பால் கொழுக்கட்டை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் அதை வந்து வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.